அந்த ஒப்பந்தத்தை எடுத்து விட்டு சொல்லுகிறான் இந்த ஒப்பந்தத்தை நான் ஏன் எடுத்தேன் என்று சொன்னால் நாளை நீங்கள் மறுமையில் விசாரிக்கின்ற நேரத்தில் சொல்லக்கூடாது எங்கள் பெற்றோர்கள் அப்படி இருந்தார்கள் அந்த வழியிலேயே நாங்கள் என்ன செய்து விட்டோம் போய்விட்டோம் என்று நீங்கள் சொல்லக்கூடாது ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நான் தான் இறைவன் என்பது தெரியும் எனக்கு தான் கட்டுப்பட வேண்டும் என்பது தெரியும் என்பதை உங்கள் மனங்களில் பதிவு செய்வதற்காக அல்லாஹு ஒப்பந்தமாக எடுத்து விட்டான் என்று அல்லாஹு தாலா இந்த ஒப்பந்தத்தை சொல்லி காட்டுகிறான் இப்ப நிறைய பேருடைய மனநிலையில உள்ள சந்தேகம் என்ன தெரியுமா அப்படி ஒரு ஒப்பந்தம் எடுத்த மாதிரி நம்மளுக்கு ஞாபகமே இல்லையே அப்படி ஒரு ஒப்பந்தம் எடுத்த மாதிரி ஞாபகமே இல்லையே என்பதுதான் சந்தேகம் அந்த ஒப்பந்தத்தை நீங்க எப்படி வழங்கணும் தெரியுமா ஃபித்ரா இயற்கை எமது உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நல்ல பதிவுகள் இருக்கின்றனவே இதெல்லாம் அல்லாஹு தாலா எடுத்த ஒப்பந்தத்துல உள்ளது எங்களை வந்து என்னது சில வணங்குறதுக்கு மனசு என்ன செய்தில்லை ஏற்றுக்கொள்ளுதில்லை இது சில வந்து மனுஷனால செஞ்சது என்று சொல்லி மனசு சொல்லுது அந்த மனசு சொல்வதற்கான காரணம் இறைவன் எடுத்த அந்த ஒப்பந்தத்துடைய பதிவு ஞாபகம் ஏன் இல்லை என்றால் நம்ம கற்பத்தில் இருந்தது ஞாபகம் இருக்கிறா தாயிரத்தில் பால இருந்தியது ஞாபகம் இருக்கிறா யாருக்காவது அதுக்காக வேண்டிய யாரு அதை இல்லை என்று சொல்றாங்களா உலகத்துல இல்லை என்று சொல்றது இல்லை அதை ஞாபகம் வச்சுக்கொண்ட எந்த மனுஷன் இந்த உலகத்துல இல்லை யாரா கற்பத்தில் இருந்தது நிச்சயம் பால இருந்தியது நிச்சயம் நாம் சிறுவர்களாக இருந்தது நிச்சயம் யாருக்கும் ஞாபகம் இல்லை என்பது நிச்சயம் எல்லாமே உண்மையான விஷயம் ஆனா பார்த்து தான் நம்ம தெரிஞ்சு கொள்றோம் அதே மாதிரி அதற்கு முன்னால நடந்த ஒப்பந்தம் ஞாபகம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை இல்லை ஆனா உள்ளுணர்வுல எங்களுக்கு அது தெரியும் உள்ளுணர்வில் அந்த ஒப்பந்தம் தெரியும் இப்போ இந்த ஒப்பந்தத்தை அல்லாஹு தாலா குரானில் நிறைய இடங்களில் சொல்லி காட்டுகிறான் ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்கின்றவர்கள் ஒப்பந்தம் என்றது என்ன இறைவனுடன் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நாம் வாழ வேண்டும் என்கின்ற உள்ளுணர்வு நம்ம என்னதான் பாவம் செய்து விட்டாலும் பிழை செய்து விட்டாலும் தவறி போய்விட்டாலும் அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு விட்டாலும் அந்த ஒப்பந்தம் என்ற உணர்வு ஒரு மூமிலுக்கு இருக்க வேண்டும் அடிக்கடி அதை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் மீட்டிக் வேண்டும் சில சில விஷயங்கள்ல அந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் யாரா நான் இப்படி இப்படி செய்வேன் இதுக்கப்புறம் இப்படி செய்ய மாட்டேன் இந்த மாதிரி நடந்து கொள் வேண்டும் இறைவனோடு என்ன செய்ய வேண்டும் அந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் அப்ப முதலாவது எங்கள் எல்லோருடைய மனசுல ஒரு பதிவு வர வேண்டும் என்ன பதிவு நம்ம பிசினஸ் ஒப்பந்தம் பண்ணி இருக்குறோம் திருமண ஒப்பந்தம் பண்ணி இருக்குறோம் என்னெல்லாம் உலகத்துல ஒப்பந்தம் பண்ணி இருக்குறோம் டோட்டல் லைபையையும் நிறைவேறணும் ஒப்பந்தம் பண்ணி இருக்குறோம் முழு வாழ்க்கையையும் நிறைவேறணும் ஒப்பந்தம் பண்ணி இருக்குறோம் அந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் ஹுத்தாலா அலகான முறை இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான் எப்படி சூரா தௌபாவின் நூத்தி 111 ராவது இலக்கத்தில் இன் அல்லாஹி இஸ்தரா மினல் முமினீன அம்ஃசுஹு வ அம்வாலஹும் ப அன்ன லஹும்ல் ஜன்னா யகாதிலூன ஃபீ ஸபீலில்லாஹி

இந்த உலகத்தில் யாரெல்லாம் மூமிங்கலாக இருக்காரளோ அவர்கள்கிட்ட சொத்து இருக்கிற உடைமைகள் அந்த உடைமைகளையும் அவர்களது உயிர்களையும் எல்லா விலை கொடுத்து வாங்கி விட்டான் என்ன விலை சொர்க்கம் சொர்க்கம் உங்களுக்கு கூலியாக தருகிறேன் சொத்துக்களை உங்களுக்கு அறுபது வருஷம் இந்த உலகத்துல வாழ சான்ஸ் சந்திக்கிறேன் ஆனாலும் அந்த அறுபது வருஷத்துல சான்ஸையும் என்ன செய்யணும் எனக்கு வித்துடும் அந்த அறுபது வருஷ சான்சையும் எனக்கு வித்துடணும் வித்திரணுமே என்ன எந்த செக்கனும் நான் உசரம் எடுத்துருவேன் எனக்காவின் உயிரோட ரெடியாக இருக்கணும் எனக்காவின்னு டோட்டல் சொத்தை இழக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும் ரெடியானு கேட்குறாள்ல இல்லைன்னா அறுபது வருஷம் நிம்மதியா வாழ்ந்துட்டு போகலாம் நினைச்ச மாதிரி அறுபது வருஷம் இந்த ஒப்பந்தத்துக்குள்ளே நுழையவில்லையா ஃபெமன் ஷா பள்ளியுமே இன் ஹொமன்ஷா பள்ளியை கூட விரும்பியவர்கள் ஈமான் கொள்ளட்டும் விரும்பியவர்கள் நிராகரிக்கட்டும் நினைச்ச மாதிரி அந்த அறுபது வருஷ சான்ஸை மேம்படுத்தணும் நினைச்ச மாதிரி என்னென்ன உலகத்துல பாவம் பண்ணிட்டு என்னென்ன அரிக்கிதோ மனசு உள்ளவங்க கூட மன உச்ச என்னதெல்லாம் தூண்டுதோ உங்களுடைய வாழ்க்கையை நீ எப்படி எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அத்தனை செய்யலாம் அதுக்கு உதவி செய்வான் அல்லாஹ்வு تعالی சொல்றார் யார் இந்த உலகத்துல இருந்து விரும்புகிறாரோ நூத்திஹி மீனா கொடுப்போம் இந்த உலகத்தில் அவர் கேட்க கேட்க அஜ்ஜல்னா அவசரப்படுத்தி கொடுப்போம் இன்னைக்கு நினைக்கிறது நாளைக்கு அவசரமா அவருக்கு கொடுத்து அப்படி முழிசா கொடுப்போம் இன்னொரு தடவை அல்லாஹ்வு تعالی சொல்றான் வலவுலா யகூன الناس உம்மதன் 와ஹிததன் லஜஅல்னா لمن யஃகூரு பர் ரஹ்மான் ஒரு அழகான ஒரு வசனம் அதாவது இந்த உலகத்திலே உள்ள எல்லா மக்களும் ஒரே சமுதாயமாக மாறி விடுவார்கள் என்று இல்லை என்றார் என்னை நிராகரிக்க கூடியவர்களுக்கு நான் இந்த உலகத்துல நிறைய கொடுத்திருப்பேன் எப்படி கொடுத்திருப்பேன் தெரியுமா தங்கத்தாலான மாளிகை தங்கத்தாலான கோபுரங்கள் கோட்டைகள் எல்லாம் நான் கொடுத்திருப்பேன் எப்ப கொடுத்திருப்பேன் இறை நிராகரிக்கின்றவர்களுக்கு ஏன்னா அவங்க இந்த உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிக்கணும் இந்த உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிக்கணும் என்பதற்காக காவிரிகளுக்கு என்ன செஞ்சிருப்பேன் தெரியுமா டோட்டலா எல்லாத்தையும் தங்கத்தால கொடுத்திருப்பேன் கொடுக்காம ஏன் வச்சேன் தெரியுமா அப்படி கொடுத்தா எல்லாரும் காப்பிரர்களாகி விடுவார்கள் அல்ல அப்படியே சொல்றான் எல்லாரும் காப்பீர்களாகி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றார் சட்டப்படி நான் எவ்வளவு கொடுக்கணும் தெரியுமா எல்லாருக்கும் தங்கத்தால் ஊடு கொடுக்கணும் என்னை நிராகரிக்கிறவனுக்கு இந்த உலகத்துல ஆனால் அப்படி கொடுத்தா இங்க உள்ள ஒருத்தனை என்ன செய்ய மாட்டான் நிற்க மாட்டான் பாத்தீங்களா இன்றைக்கே கொஞ்சம் அமெரிக்கா முன்னேறினத்துக்காகவேன்னு என்ன சொல்றான்னு தெரியுமா உஷா தான் வீமான் கொள்ளாட்டி அல்லாஹ் எல்லாம் கொடுத்தா நிற்கிறான் அப்படி என்று சொல்லி அவனை மாதிரி வரணும் இங்க கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்க ட்ரை பண்ணி இன்னைக்கு பார்க்க கொஞ்சம் கொடுத்து எல்லாம் தங்கம் மாளிகையா இருந்தா என்ன செய்வாங்க அவ்வளவுதான் கொஞ்சம் கொஞ்சமா காபிராகலாம் மாறிக்கொண்டிருப்பார்கள் அப்படி ஆக கூட என்பதற்காக ஒரு அளவாக நான் என்ன செய்யறேன் கொடுக்கிறேன் ஆனா ஒரு விஷயம் என்ன என்றால் இறைவனுடைய ஒப்பந்தம் இந்த அறுபது வருஷ சான்ஸிலும் உங்களுக்கு எனக்கு எல்லாம் அல்லாவுத்தான் ஒரு சான்ஸ் தந்திருக்கிறான் இந்த சான்ஸ எனக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்தணும் என்றால் உங்களோட உயிர்களையும் உங்களது உடமைகளை எனக்கு வித்திரணும் வித்திரணும் என்ன நீங்க விரும்பி அனுபவிக்க டைம் தருவான் சில டைம்ல விரும்ப உங்களுக்கு அனுபவிக்கலாம் டைம் இருக்கும் அல்லாவித்தாலும் ஒப்பந்தம் செய்யறதுல உங்களோட குடும்பத்துக்கு செலவழிங்க நீங்க நான் தந்து விட வேண்டும் தந்து விடவேன் நீங்க மட்டும் அப்படி செய்வீங்க நான் என்ன செய்வேன் சொர்க்கத்தை உங்களுக்கு கூலியாக தருவேன் இதுதான் நான் தௌராத்தில் அழித்த வாக்கு இஞ்சியில் அழித்த வாக்கு குரானில் இப்ப வாக்களித்திருக்கிறேன்

இந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்வீர்களாக இருந்தால் பிபயக்கும் நீங்கள் செய்து கொண்ட வியாபாரத்தில் சந்தோஷம் அடையுங்கள் ஏன்னா என்னோட நல்ல வியாபாரம் செய்திருக்கிறீர்கள் உங்களுக்கு நான் சான்ஸும் வந்திருக்கிறேன் சில இடத்துல இடையில உயிரை கேட்டுருவேன் சொத்தம் கேட்டுருவேன் தருவதற்கு தயாராக இருக்க வேண்டும் இந்த ஒப்பந்த உணர்வு இருக்குதே இந்த ஒப்பந்த உணர்வு இது ஒரு பெரிய ஒரு உணர்வு நீங்க அந்த உணர்வுல நினைச்சு பாருங்க வாங்க ஒரு விஷயத்துக்காக உங்களிடத்தில் தர்மம் கேட்கப்படுகிறது ஒரு ஏழைக்காக ஒரு பள்ளிவாசல் கட்டுமானத்துக்காக ஒரு வசதிக்காக ஏதோ ஒரு காரணத்தை கேட்கப்படுது நீங்க என்ன நினைக்கணும் தெரியுமா என்னட்ட கொடுக்கறதுக்கு இருக்குது யார் கேட்கலாம் நினைக்கணும் இவர் கேட்கலான்னு நினைக்க கூடாது முன்னால உள்ளவர் கேட்கலாம் நினைக்க கூடாது நம்ம சொத்தல்ல இது அல்லாவுடைய விஷயத்த கேட்கப்படுது என்னட்ட இருக்குது என்னிடத்துல இருக்குது இல்லாதது இல்லையே இருக்கிறது அதனால என்ன செஞ்சிருவோம் கொடுத்துடணும் நம்மடைய அல்ல என்கின்ற உணர்வுல நீங்க இருந்தீங்க என்று சொன்னால் என்கின்ற உணர்வில் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் ஒப்பந்தத்துடைய ஞாபகத்தில் இருக்கிறீர்கள் அர்த்தம்

எப்பயுமே என்ன செய்யலாம் வெளியே போகலாம் ஒப்பந்தத்துக்குள்ள எப்ப நுழையலாம் மரண படுக்கையில வச்சு நுழையலாம் மரண படுக்கையில வச்சு மன் கால லாயிலாக இல்லல்லாம் மூக்கை நம்பியா தகவல் என்ன யார் இறுதி நேரத்தில் நம்பிக்கையோடு லாயிலாக இல்லல்லா சொல்கிறாரோ அவர் என்ன செய்வார் சொர்க்கம் நுழைவார் அல்ல என்ன செய்யறா இந்த வியாபார ஒப்பந்தத்தில் உங்களுக்கு எந்த செகண்ட்ல நுழையலாம் ஈமானோட நல்ல நம்பிக்கையோடு நுழைஞ்சா அந்த ஒப்பந்தம் ஓகேன்றாங்க ஒப்பந்தம் என்கின்ற உணர்வு இதை நல்லா மனசுல பதிய வச்சு பாருங்க ஒப்பந்தம் என்கின்ற உணர்வு அல்ல என்ன சொல்ற இஷ்டரா விலை கொடுத்து வாங்கி விட்டான் விலை கொடுத்து வாங்கி விட்டான் சொர்க்கம் எங்களுக்கு விலை என்று அல்லா தால சொல்லுவோம் சொர்க்கம் எங்களுக்கு பேசப்பட்டிருக்க கூடிய விலை என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறோம் உண்மையில அந்த விலை வந்து பெரிய வேலை பெரிய விலை நம்ம செய்யற அமல்களுக்கு சமமான விலை இல்லை அதிகமான ஒரு விலை ஆனா அல்லாஹ் அதை நிறைவேற்றுவான் இது ஒரு ஒப்பந்த உணர்வு ஆனால் சூரா இஸ்ரா முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு அல்லாஹு தாலா சொல்கிறான் செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள் ஒப்பந்தம் இறைவனிடத்தில் தனியாக விசாரிக்கப்படும் அது அதாவது ஒரு தனி விசாரணை அது தனியாக என்ன செய்யும் விசாரிக்கப்படும் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் சொல்லி காட்டுகிறான் அதே நேரத்தில் அல்ல மறுமையினால எல்லாரும் கூட்டி வச்சு ஒரு கேள்வி கேட்பான் சூரா யாசு இல்ல அறுபது அறுபத்தி ஒன்னா வசனம் என்ன கேள்வி தெரியுமா அலம் ஆஹது இலைக்கும் யாபனி ஆதம் ஆதமுடைய மக்களே உங்கள்ட்ட நான் ஒப்பந்தம் எடுக்கலையா உங்களிடத்தில் நான் ஒப்பந்தம் எடுக்கவில்லையா அல்லா தபுது ஷைத்தானை வணங்க வேண்டாம் என ஒப்பந்தம் எடுக்கவில்லையா அப்படி ஒரு ஒப்பந்தம் உங்கள்கிட்ட எடுத்தன் தானே இன்னஹூலக்கும் அதுவும் முபீன் அவன் தெளிவான விரோதி என்கின்ற ஒப்பந்தம் உங்களிடத்தில் நான் எடுக்கவில்லையா அன்புள்ள சகோதரர்களே இது ஒரு விஷயம் தடுத்து நான் சொல்லிக் கொள்ள வேண்டும் ஷைத்தானுக்கு நாங்க எங்க வழிபடுறோம் என்ற உணர்வுல நிறைய பேர் இருக்கிறார் ஷைத்தானுக்கு நாங்க எங்க வழிபடுறோம் சைத்தான் நேரடியாக வந்தானா அப்படி என்ன மாதிரி உணர்வு இருக்கிறாங்க ஆனா அல்லாஹு வசன போக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஷைத்தான் என்ற நீங்க எங்க விளங்கணும் தெரியுமா எப்பயும் எங்கட உள்ளத்துல ரெண்டு ஓடர் வந்து கண்டே இருக்கு எந்த விஷயத்துல எந்த விஷயத்துல ரெண்டு ஓடர் வரும் நல்ல ஓடர் மட்டும் வழங்கப்படாது கெட்ட ஓடர் நல்ல ஓடர் ரெண்டுமே வரும் எப்படி ஓடர் வரும் தொலை போவோம் என்ற கொலை இன்னொரு ஓடர் வரும் போகாத என்று வராது இந்த வேலையை முடிச்சிட்டு போ இந்த வேலையை முடிச்சிட்டு போ அப்படின்ற ஒரு உணர்வு வரும் டக்குன்னு நினைக்க அவர் தான் செய்தார் ஏன் திடீர்னு நம்ம உள்ளத்துல ரெண்டு எண்ணம் வந்துச்சு அவர் தான் செய்தான்னு நினைக்கணும் அது மாத்திரமில்ல நாங்க வந்து என்னது அதாவது குருவான் ஓதி அப்படின்னு உள்ளத்துல ஒரு ஆர்வம் ஒன்று வரும் நல்ல ஃப்ரீயான டைம் ஆயிருக்கும் சரியா ஓதினா தூக்கம் வரும் வணங்கிட்டா கடைசியில் உனக்கு என்ன செய்யும் வேற வேற பிரச்சனை உண்டாக்கி நிப்பட்டிரு என்று இன்னொரு ஓடர் வந்து நினைக்கிறேன் அது நாக போடுற ஓடர் இல்லை யாரோட ஓடர் மனசுக்குள்ள விலைக்கு ஒரு சைத்தான் நம்மளோட தான் இருக்கிறான் எங்களை தூண்டுகிறான்னு விளங்கணும் இதுக்கு வழிபட்டால் நம்ம சைத்தானுக்கு வழிபடுறோம் அர்த்தம் வெளிப்படையா ஒரு நாளைக்கு வரும் அவ்வளவுதான் இப்ப வரமாட்டான் இன்னொரு நாளைக்கு வெளிப்படையா வருவான் அப்பதான் உங்களுக்கு விளங்கு இவன் தான் ஓடர்லாம் போட்டது வெளிப்படையா வார நேரத்துல அந்த நிமிஷத்துல தான் இவன்தான் ஓடரெல்லாம் போட்டது வந்து விளங்குவோம் அல்லாஹுத்தால சொல்லி காட்டுகிறான் நரகவாதிகள் நரகத்துக்குன்னு தீர்மானிக்கப்பட்ட பின்னால சைத்தான் ஒரு உரை ஒன்று நிகழ்த்துவான் சைத்தாண்டு ஸ்பீச் ஒன்றுடா எங்க மறுமையனால எல்லாரும் நரகத்துல போடப்பட்ட அவன் ஒரு பேச்சு ஒன்னு பேசுவான் எப்படி பேச்சுன்னு சொன்னா வழிப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கு என்ன செய்யும் அப்படியே நெஞ்சில அடிக்கிற மாதிரி சைத்தான் ஒரு பேச்சு ஒன்னு பேசுவான் என்ன சொல்லுவான் தெரியுமா மக்களே மனித மனிதர் அழைச்சி மனிதர்கள் அழைச்சி சொல்லுவான் நான் விளங்கிட்டானே உங்களை இந்த உலகத்தில் அழைத்தேன் எனக்கு உங்களில் எந்த அதிகாரமும் இருக்கல உங்களில் எனக்கு உங்களை பிடிச்சி இழுத்து போடுறதுக்கு எந்த அதிகாரமும் இருக்கவில்லை இல்ல அந்த அவுத்துக்கும் ஒருவேளை தான் நான் செஞ்சேன் கூப்பிட்டு நீங்க வந்தீங்க நான் அழைத்தேன் நீங்க வந்தீங்களே ஒழிய எனக்கு உங்கள எந்த அதிகாரமும் இருக்குல்ல நீங்க அப்பவே நினைச்சிருந்தா எனக்கு மாத்தம் செஞ்சுக்கலாம் அப்பவே நினைத்திருந்தால் எனக்கு மாத்தம் செய்திருக்கலாம் நான் அழைத்து நீங்கள் வந்தீர்கள் இவ்வளவுதான் எனவே என்னையே குறை சொல்லவான் கலா தலு என்னை நீங்கள் குறை சொல்ல வேண்டாம் உங்களையே நீங்கள் குறை சொல்லு கொள்ளுங்க நான் இறைவனை பயப்படுகிறேன் நான் என்ன செய்கிறேன் இறைவனை பயப்படுகிறேன் என்று சைத்தான் சொல்லுவான் என அல்லா இப்பவே என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான் அப்ப அன்புள்ள சகோதரர்களே அந்த நிமிஷம் எப்படி இருக்கும் நம்ம இவனுக்கு தான் வழிபட்டோம் இப்ப விளங்கல அப்ப விளங்க நேரடியா இவனுக்கு தான் டோட்டலா எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு ஆர்வம் ஊட்டிக்கிறான் அப்ப விளங்கு விளங்குற நிமிஷத்துல சைத்தான் இந்த ஸ்பீச்சை பண்ணான்னு வைங்களேன் எவ்வளவு ஆத்திரமா மனசுக்குள்ள இருக்கும் அதத்தான் எல்லா ஒத்தால சொல்றான் ஆதமுடைய மக்களே இந்த சைத்தானுக்கு வழிபடும் அப்ப சைத்தான் இருப்பானா இல்லையா நேர இவனுக்கு வழிபட வேண்டாமன்னு உங்களுக்கு நான் சொன்னனா இல்லையா ஏனிய வழிபட்டு உங்களுக்கு தெளிவான விரோதி என்று நான் சொன்னேன் என அல்லாஹு தாலா கேட்பான் உங்கள்கிட்ட ஒப்பந்தம் பண்ணி அப்படி செய்ய வானாண்டு என்று அல்லாஹ் இந்த ஒப்பந்தத்தை பற்றி விசாரிப்பான் சொல்றான் அப்ப ஒரு ஈமானிய மனிதனுடைய உணர்வு எப்படி இருக்கணும்னா அடிக்கடி இந்த ஒப்பந்த ஞாபகம் இருக்கணும் ஒப்பந்தத்தை முறிப்பதற்காக சைத்தான் எல்லா வேலையும் செய்யும் இந்த ஒப்பந்தத்தை முறிப்பதற்காக சைத்தான் எல்லா வேலையும் செய்வான் அல்லாஹு தாலா சொல்ற ஆராஃபி நூத்தி ரெண்டு நூத்தி மூணாம் வசனத்துல சொல்றேன் கடந்த கால மக்கள் இருக்கிறாங்களே இந்த கடந்த கால மக்களுடைய இயல்பு பற்றி சொல்லுகின்ற பொழுது வொமா ஒஜதன் அலி அக்தரிமின் அஹதீன் கடந்த கால மக்கள் இருக்கிறார்களே அவர்கள் அதிகமானவர்கள் இந்த ஒப்பந்தத்தை பேணுகின்றவர்களாக இருக்கவே இல்லை குட்டுக்கப்பட்ட ஒப்பந்தத்தை அவர்கள் பேணவில்லை வயின் ஒஜதனா அக்தர் ஹும்ல அதிகமானவர்களை பாவிகளாகவே நாங்கள் கண்டோம் அப்படி நீங்கள் இருக்க வேண்டாம் என்று அல்லாவுத்தாலே என்ன செய்கிறார் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார் இவ்வளவும் நம்ம ஒப்பந்தத்தை புரிந்து கொள்வதற்காக நான் உங்களிடத்தில் சொன்ன ஒரு விஷயம் அன்புள்ள சகோதரர்களை இது பொதுவான ஒரு ஒப்பந்தம்